பத்தாண்டு காலம் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாக இருந்தார் டாக்டர் கலாநிதி. அவர் ஒரு திரை போட்டு வைத்திருப்பார். அந்த திரையில் ஒரு பக்கம் நோயாளியை கவனிப்பார், ஒரு பக்கம் கட்சிக்காரனை கவனித்துக் கொள்வார். அந்த கலாநிதியைப் போல இந்த பகுதியில் களமாடியவர் dr.alban. அவரை ஒரு மருத்துவராகத்தான் நான் அவருக்கு அறிமுகமானேன். என்னுடைய உடன்பிறந்த தங்கை ஷீலாவிற்கு உள்ளங்கையில் ஏற்பட்ட ஒரு கடுமையான வலிக்கு திருவனந்தபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய orthopaedic department H O D doctor Venugopal அவர்களை சந்தித்து மருந்து வாங்கி வந்ததற்கு பிறகு என்னுடைய தங்கை குணமடைவதில் ஒரு தேக்கம் இருந்தது. நெய்யூர் சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் கொண்டு சென்ற பொழுது ஒரு வெள்ளைக்கார டாக்டர், நீங்கள் எதற்கும் ரேடியோ தெரப்பி எடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஒருவேளை புற்றுநோயாக இருக்குமோ என்று எங்கள் குடும்பமே அன்றைக்கு கண்ணீரில் மூழ்கி கிடந்தது. மணக்காவிளையில் மளிகைக்கு நடத்திய என்னுடைய தந்தை, நீ எதற்கும் செல்லம்மாள் மகனிடத்திலே போய் என்ன செய்யலாம் என்று கேட்டு வா என்று என்னுடைய அப்பா இங்கே ஆற்றூருக்கு என்னை அனுப்பி வைத்தார். நான் டாக்டரை சந்தித்து, என்னுடைய தங்கைக்கு இப்படி ஒரு வினோதமான வலி வந்திருக்கிறது, டாக்டர் வேணுகோபாலை சந்தித்ததற்கு பிறகும் எனக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை, இந்த மெசட்ரால் இடிசின் என்ற ரெண்டு மாத்திரைகளை தந்து அனுப்பிவிட்டார், இதற்கு என்ன செய்யலாம் டாக்டர் என்று கேட்ட பொழுது, எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, கில் பேன் என்று சொல்லி ஒரு ஆயின்மெண்டை எனக்கு எழுதி தந்து அதை நான் வாங்கி என் தங்கைக்கு போட்டதற்கு பிறகு என் தங்கையினுடைய கைவலி காணாமல் போயிற்று. ஒரு மருத்துவக் கல்வியினுடைய துறை பேராசிரியர் டாக்டர் வேணுகோபால் சாதிக்காததை dr.alban சாதித்தார் என்கிற நினைவு எனக்கு இன்னும் ஈரமாக இருக்கின்றன. அப்படி ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் அதை தன்னுடைய சொந்த குடும்பத்திற்கு ஆதாயம் தேடுவதற்காக அந்த தொழிலை அவர் பயன்படுத்தவில்லை. கனவுகள் காணுகிற கால்சட்டை பருவத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது தீராத வெறி கொண்டவராக இருந்தார்.
நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு நானும் ஒரு கடை தொடங்கி காலம் தள்ளலாம் என்று கருதியிருந்த காலத்தில் என் கரம் பற்றி உன்னிடத்தில் ஒரு மேடையில் பேசுகிற திறமை இருக்கிறது, இதை வீணாக்க வேண்டாம் என்று சொல்லி நான் கழகத் தோழர்களுக்கு கவனப்படுத்துவேன். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் மலையாளம் புழங்குகிற இடத்தில் திமுக கூட்டங்கள் தொடர்ந்து நடந்ததென்றால் அது dr.alban காலகட்டத்தில் தான் நடந்தது. மேல்பாறை தேவராஜ் என்று மலையாளம் பேசுகிற ஒரு ஒன்றிய செயலாளர் மேல்புறம் ஒன்றியத்திற்கு செயலாளராக இருந்தார். அவரும் டாக்டரும் என்னை அழைத்து கொண்டு பழுகல் வரைக்கும் போய் நான் பேசியிருக்கிறேன். நம்பாளி, தேங்காய்பட்டணம், காப்புக்காடு என்று முன்சிறை ஒன்றியத்திலும் கிள்ளியூர் ஒன்றியத்திலும் எல்லா ஊர்களிலும் ஐப்பசி மாதத்து அடை மழையாக கூட்டங்கள் நடக்கும். எந்த கட்டணமும் வாங்காத சொற்பொழிவாளனாக நாஞ்சில் சம்பத்து சுற்றி வந்த நாட்களையும் என்னை பாதுகாத்த டாக்டரையும் இந்த நாளில் நான் நினைத்து பார்க்கிறேன். என்னுடைய ஆற்றலுக்கு உனக்கு எதையாவது தர வேண்டும் சம்பத் என்று உரிமையோடு சொல்லி என்னை மாவட்ட கழகத்தின் இளைஞரணி அமைப்பாளர் ஆக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அவருடைய பரிந்துரையை அன்றைக்கு தலைமை நிறைவேற்றி தரவில்லை என்ற குறை அவருக்கு இருந்தது. அவர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஆனதற்கு பிறகு திருவட்டார் ஒன்றிய திமுகவின் செயலாளராக விரும்பி நான் வேட்புமனு தாக்கலும் செய்துவிட்டேன். அதை சில பேர் விரும்பவில்லை என்பதை புரிந்து கொண்டதற்கு பிறகு அந்த வேட்பு மனுவை நான் திரும்ப பெற்றேன். டாக்டரோடு பயணித்த காலங்கள் என்னை பொறுத்தவரையில் என் வசந்த காலங்கள். அவருடைய திருமணத்திற்கு புஷ்பலீலாவை ஒரு மலையாளம் பேசுகிற டாக்டர் புஷ்பலீலாவை ஒரு மணம் செய்து கொண்டு ஆற்றூரில் நடந்த திருமண வரவேற்பிற்கு கூடிய கூட்டம் இன்றைக்கு ஒரு செல்வந்தன் வீட்டில் நடக்காது என்கிற அளவிற்கு இன்றைக்கு ஒரு பெரும் கூட்டம் அந்த வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். டாக்டருக்கு நினைவு பரிசாக என்ன கொடுக்கலாம் என்று நினைத்து ஒரு பற்றாக்குறை பொருளாதாரத்தை சந்தித்துக் கொண்டிருந்த நான் அன்றைக்கு அவருக்கு ஒரு மின்விசிறியை நான் திருமண விழாவில் பரிசாக கொடுத்தேன். நீ எனக்கு பரிசு தர வேண்டுமா சம்பத் என்று என் கன்னத்தில் தட்டி அவர் சொன்ன வார்த்தைகள் இன்றும் எனக்கு நினைவில் இருக்கின்றன. ஆணாக பிறந்த தமிழன்னை என்று என்னைப் போல் ஓராயிரம் பேரை உருவாக்கிய ஞானப்பண்ணை என்று நான் மதிக்கின்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பேராசிரியர் மார்த்தாண்டம் பொதுக்கூட்டத்திற்கு உரையாற்ற வந்த பொழுது என்னை மணக்காவிளைக்கு கார் அனுப்பி என்னை அழைத்து கொண்டு சென்று பேராசிரியர் பொதுக்கூட்டத்தில் சண்டமாரத சொற்பொழிவாளன் சம்பத் பேசுவார் என்று அன்றைக்கு அவர் அறிவித்த நாட்களையும் நான் மறக்கவில்லை. இன்றைக்கு அவர் உயிரோடு இல்லை.